ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது, இந்த குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்க மந்த புத்தி அகல அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து வாத்தியார் இந்த என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தாச்சுன்னா, நல்ல அறிவு கூர்மை, ஞான பூஷண சக்திகள் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது எப்படி கிடைக்கும், அதுக்காக என்ன பண்ணணும், அதை மட்டும் நாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துக்குவோம். அதாவது வந்து பிரம்மா சுவாமி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பிரம்மதேவர் வந்து எங்கே இருப்பார் பார்த்துட்டிங்கன்னா, கோயிலோட பொதுவாக சிவாலயங்களில் கோமுகம்ன்ட்டு ஒன்று இருக்கும். அதாவது வந்து மூலஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த தீர்த்தமானது வெளி வரக்கூடிய பகுதி, அதான் கோமுகம். அந்த பகுதியின் மேலே பிரம்மதேவர் வந்து எப்பொழுதுமே இருப்பார். கோஷ்டத்தில் இருப்பார், ஒரு கருவறையை சுற்றி. இந்த பிரம்மமூர்த்தியை, இந்த பிரம்மதேவரை வந்து அதிகாலை வேளையில், அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் புத்தி கம்மியாக இருக்குது, ஞாபக சக்தி இல்லை, படிக்க மாட்டேன்றான் அப்படின்ட்டுலாம் யோசிக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து இந்த அதிகாலை வேளையில் பிரம்ம தேவரை போய் தரிசனம் பண்ண வைக்கணும். அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப அதிமகா விசேஷம். நிறைய பேர் யோசிக்கலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பொதுவாக கோயிலே பெரும்பாலான கோயில்கள் திறக்க மாட்டாங்களே, உண்மைதான். அதனால தான் இந்த மார்கழியில், இந்த மார்கழி மாதத்தில் பொதுவாகவே அனைத்து பழமையான சிவாலயங்கள் அனைத்திலும் குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா கூட ஒரு அஞ்சு மணிக்காவது, கொஞ்சம் உத்தமமான கோயில்கள்னால் நாலு நாலரைக்குள்ளேயே திறந்துருவாங்க. அப்போது திறந்த உடனே நாம் உடனடியாக இந்த குழந்தைங்க என்ன பண்ணோன்னா, அப்படி பிரதட்சணமாக வந்து முதல்ல போய் பிரம்மதேவருக்கு ஒரு சுத்தமான எண்ணெயில் ஒரு விளக்கை போட்டு அவரோட காயத்ரிகள், சரஸ்வதி காயத்ரிகள் எல்லாத்தையும் சொல்லி சுவாமியை ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நின்று தரிசனம் பண்ணுறது மகா உத்தமம். ஏன் அப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா பிரம்ம முகூர்த்தம் அவ்வளோதான் தெரியும். பட் ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து கங்காமிர்த முகூர்த்தம், அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோதுளி லக்னம், அப்புறம் பிரம்ம கூப நேரம், இப்படி பலவிதமான காலங்கள் வந்து அந்த டைமிங்கில் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிலேருந்து அதிகாலை மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே, ஏன்னா மோஸ்ட்லி அந்த சூரிய உதயத்துக்குள்ளேயே வந்து இதெல்லாம் மோஸ்ட்லி முடிச்சிடணும்னு வச்சுங்களேன். ஸோ இந்த நேரங்களில் இவ்வளவு டைமிங் வந்து அப்படியே நம்மளை கிராஸ் பண்ணிகிட்டே போகுது இந்த காலத்தில். அதனால தான் இந்த நேரத்தில் போய் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே பிரம்மாவை போய் தரிசனம் பண்ணுறது மிகவும் விசேஷம். நிறைய பேர் யோசிக்கலாம், அது நாலரை மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தம் மு முடிஞ்சிருமே, கரெக்டு தான். பட் இருந்தாலும் கோத்தூளியை சார்ந்து பிரம்ம முகூர்த்தம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சிலேருந்து அஞ்சே கால் அஞ்சரைக்குள்ளே, அதுக்குள்ளேயாவது இந்த மாதிரி குழந்தைங்க வந்து நல்ல அறிவில் சிறந்து விளங்கணும், நல்ல ஞாபக சக்தியோடு இருக்கணும், படிப்பில் சிறக்கணும், அதை விட நல்ல உத்தமமான ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்று நினைக்கக்கூடிய பெற்றவங்க எல்லாருமே இந்த மார்கழி மாதத்தில் தான் இதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா மற்ற காலங்களில் அவ்வளோ இயர்லி மார்னிங் கோயில் திறப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சந்தேகம்தான். பட் ஆனால் இந்த மார்கழியில் பொதுவாக பெரிய பெரிய சிவாலயங்கள் அனைத்திலும் வந்து அதிகாலையில் கோயிலை திறந்துருவாங்க. அப்போது நமக்கு இந்த மாதிரி பிரம்ம தேவரோட தரிசனம் இப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை தரும். ஒன்று. ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை ஏன் இன்னைக்கு எடுத்துக்கிறோம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இது பொதுவாகவே not only Margazhi, but எல்லா காலங்களையுமே இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மதேவரை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைப்பின் அதை நிச்சயமாக பயன்படுத்திக்கணும் எல்லா குழந்தைங்களும். அது மார்கழின்னும் போது ஏன்னா இந்த தேவர்களோட பூஜை காலங்கள் தான் இந்த அதிகாலை. அப்போது ஆல்ரெடி தேவர்கள் வந்து ஒரு கோயில் நடை சாத்திருப்பின் அந்த நேரத்தில் மானுடர்களாகிய மனிதர்களோட பூஜை காலம் முடிஞ்சு தேவர்களோட பூஜைகள் நடந்துட்டு இருக்கும். அந்த தேவர்களோட பூஜை முடிஞ்சு இருக்கிற அந்த சமயத்தில் மறுபடியும் நம்ம போகிறோம் வச்சுங்களேன், அந்த அதிகாலை வேளையில். அப்போ அவங்களோட பூஜா பலன்களும் நமக்கு ரெட்டிப்பான பலன்களை நிச்சயமாக தருன்றதுனால தான் இதை மார்கழியில் எடுத்திருக்கோம். ப்ளஸ் இன்னொரு ஒரு பெரிய விஷயம், இப்போ அட் ப்ரெசன்ட் இந்த குருவாரம் தேய்பிறை என்ன இருக்குன்னா ஏகாதசி துவாதசி, கரெக்டு. ஏன்னா இந்த ஏகாதசி வந்து பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் துவாதசி தான் இருக்கும். அது வியாழக்கிழமை தான், விடிஞ்சா தான் வெள்ளிக்கிழமை. நீங்கள் எப்படி எடுத்துக்கலான்னா, நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை அப்படின்ட்டு எடுத்துக்குவீங்க. பட் ஆனால் சூரிய உதயம் ஆனால் தான் வெள்ளிக்கிழமை, சூரிய உதயத்திற்கு முன்னாடி அது குருவாரம் வியாழக்கிழமை தான். ஸோ அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அப்படி எடுத்துங்க, குருவாரம் அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி தேய்பிறை துவாதசி திதி இருக்கும். ப்ளஸ் விசாகம் திருநக்ஷத்திரம் இருக்கும். இந்த விசாகம் திருநக்ஷத்திரம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், குருவோட திருநக்ஷத்திரம் ப்ளஸ் அதோட அதிபதி பிரம்மா ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இந்த நாளை நம்ம சொல்கிறோம் பாருங்கள், மென்ஷன் பண்ணக்கூடிய இந்த நாளானது குருவர்களால் அதுவே குருவாரம். அதை விட இன்னொரு ஒரு பெரிய ஆப்டான மேட்ரு துவாதசி. இந்த துவாதசி நம்ம பொதுவாகவே பணம் செல்வத்தை மட்டும் விருத்தி பண்ணி தரோம் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, செல்வத்தோடு சேர்ந்து ஞானத்தையும் விருத்தி பண்ணி தரோம். ஏன்னா வளர்பிறை துவாதசி ஞான விருத்தி துவாதசி, தேய்பிறை துவாதசி ஞான ஸ்திர துவாதசின்ட்டு அப்படி வாத்தியார் அதுக்கு சிறப்பான பேர்களை கொடுத்துருக்காரு. அப்போ ஞானம் ஸ்திரப்படும். ஞானம் ஸ்திரம் மீன்ஸ் ஞானம் கடைசி வரைக்கும் அப்படியே ஸ்டேபிளாக நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்ற ஒரு அனுகிரகத்தை பண்ணக்கூடியது அந்த துவாதசி. ஸோ இப்போ பாருங்கள், குருவாரம் தேய்பிறை துவாதசி ப்ளஸ் விசாகம் திருநக்ஷத்திரம் அண்டு பிரம்ம முகூர்த்தம். இந்த வேலையில் போய் நீங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு போய் ஒரு தீபங்கள் ஏற்றி வச்சு, not only குழந்தைங்கள், பெரியவங்களுக்கும் இந்த பிரம்ம ஞானம்லாம் தேவைப்படுது இல்லையா? எல்லாருமே கூட அந்த வழிபாடை பண்ணலாம். பிரம்மதேவரை வழிபாடு பண்ணுறதுனால நிச்சயமாக அறிவில் சிறந்து விளங்குவோம். தர்மம் அதை பற்றின மிகப்பெரிய அறிவும் ஞானமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் குருவர்களால். ஓம்.